Hi friends, welcome to my channel. Today my சமையலில் இட்லி தோசையெல்லாம் இல்லாமல் ஒரு புது வகையான breakfast recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். கோதுமை மாவு வச்சு ஒரு அருமையான breakfast recipe எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோ கிளிப் பண்ணி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவு இதில் சேர்த்திடலாம். கோதுமை மாவு கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்திக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறது. குடமிளகா பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கோங்க. கூடவே ரெட் கலர் குடமிளகா இருக்கு இல்லையா, அதுவும் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகள், இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் பாருங்கள் தண்ணி சேர்த்தாமல் இப்போ கலந்துட்டுருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கேங்க. சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப லிக்யூடாக இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் பாருங்கள். பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குவோம். ஆயில் வேண்டாம்னா நீங்கள் பட்டர் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நெய் கூட சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகவே இதில் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். மாவு சேர்த்துருவோம். லோ ஃப்ளேமே இதை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக பொடியாக நறுக்கி பொடியாக ஜீரகத்தூளும் பொடி பண்ணி வச்சுருக்கிற பெப்பர் பொடி இதில் ஆட் பண்ணிக்குவோம். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா பாயில் ஆனதுமே இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடும் பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே நம்ம பாயில் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ நைட்டு டின்னருக்கோ இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம கேப்சிகம் எல்லாம் சேர்த்துருக்காங்காட்டி சின்னவங்க வந்து பெரியவங்களுக்கு ரொம்பவே எல்லாத்துக்குமே ரொம்பவே ரொம்ப சூப்பராகவே பிடிக்கும். இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.